Kopuram Chits 9000க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களை கொண்ட நம்பிக்கையான சிட்ஸ் நிறுவனம். Download hash cash app now.
அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். அவரை விடுவித்த அந்த உத்தரவு ரத்து, அவர் நேரில் ஆஜராகணும், இல்லைன்னா ரிமாண்ட் அப்படின்னு மிக முக்கியமான ஒரு உத்தரவையும் போட்டிருக்காரு மதிப்புமிகு நீதிபதி. யாருக்கு எதிராக அப்படின்னா அமைச்சர் ஐ பெரியசாமிங்க. என்ன வழக்கு, அதனுடைய பின்னணி என்ன, மிக முக்கியமா இதை வைத்து பாஜக அறுவடை செய்ய நினைக்கின்ற அந்த அரசியல் கணக்கு என்ன, மோடியுடைய தமிழ்நாட்டுக்கான அந்த கணக்கு என்ன. இன்னொரு பக்கம் விஜயதரணி அவங்க பாஜகவில் இணைஞ்சிருக்காங்க, அதற்கான மிக முக்கியமான 3 காரணங்கள் என்ன. அதற்கப்புறம் மறுபடியும் CV Shanmugam Ramadoss அவரை சந்திச்சிருக்காரு. ரெண்டு தரப்பிலும் என்ன பேசப்பட்டிருக்கு, பாமக பாஜக பக்கமா இல்ல அதிமுக பக்கமா, இந்த பரபரப்பான செய்திகளுடைய அந்த முழுமையான பின்னணி தாங்க இன்றைய நம்முடைய விரிவான elangovanexplains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். ஐ பெரியசாமி நேரில் ஆஜர், இல்லையேல் ரிமாண்ட். நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் உத்தரவும் வழக்கு பிளாஷ்பேக்கும். கடந்த 2008ஆம் ஆண்டு தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்துக்கு சொந்தமான ஒரு இடத்தை அப்போதைய முதலமைச்சராக இருந்த மறைந்த முன்னாள் முதலமைச்சரான கலைஞர் திரு மு கருணாநிதி அவருடைய பாதுகாவலரான திரு கணேசன் அவருக்கு ஒதுக்கியதுல முறைகேடுங்கிறதாங்க புகாரு. இதை ஒட்டி அப்போதைய வீட்டு வசதித்துறை அமைச்சராக இருந்த திரு ஐ பெரியசாமி தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி தவறாக ஒதுக்கீடு செய்து விட்டார் அப்படின்னு கடந்த 2012ஆம் ஆண்டு அதிமுகவுடைய ஆட்சி காலத்துல அவருக்கு எதிராக லஞ்ச ஒழிப்புத்துறை புகார் கொடுத்து அங்க அவருக்கு வந்துட்டு போலீசார் வழக்கும் பதிவு செஞ்சாங்க. இந்த வழக்கை விசாரிச்சுட்டு வந்த சிறப்பு நீதிமன்றம் கடந்த 2023 மார்ச் மாதத்துல இந்த வழக்குல இருந்து ஐபி அவர்களை விடுவித்தது. அப்பாடா அப்படின்னு ஐபியுடைய ஆதரவாளர்கள்லாம் நிம்மதி பெருமூச்சு விட்டிருந்த நேரத்துல தான் அப்படிலாம் இருக்கக்கூடாதுங்க அப்படிங்கிற ரீதியில இந்த உத்தரவை மறு ஆய்வு செய்யக்கூடிய வகையில சென்னை உயர்நீதிமன்றத்துடைய மதிப்புமிகு நீதிபதியான உயர்திரு ஆனந்த் வெங்கடேஷ் தாமாக முன் வந்து இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கிட்டாருங்க. இந்த வழக்குல தான் அனைத்து தரப்பு வாதங்களும் முடிவடைந்து தீர்ப்பு மட்டும் கொடுக்கப்படாம அப்படியே ஒத்தி வைக்கப்பட்டிருந்ததுங்க. இந்த நிலையில தான் இன்றைக்கு பிப்ரவரி 26ஆம் தேதி மதிப்புமிகு நீதிபதியான திரு ஆனந்த் வெங்கடேஷ் அமைச்சர் திரு ஐ பெரியசாமியை விடுவித்து சிறப்பு நீதிமன்றம் கொடுத்த அந்த உத்தரவை ரத்து செய்தும் உத்தரவு கொடுத்தாருங்க. அது மட்டும் இல்லாம ஊழல் தடுப்பு சட்ட வழக்குகளை விசாரிக்கக்கூடிய சிறப்பு நீதிமன்றத்துல இருக்கக்கூடிய இந்த வழக்குடைய விசாரணையை மார்ச் 26ஆம் தேதிக்குள்ளார எம்பி எம்எல்ஏக்களுக்கு எதிரான அந்த வழக்குகளை விசாரிக்கக்கூடிய சிறப்பு நீதிமன்றத்துக்கு மாற்ற வேண்டும் அப்படின்னு ஒரு முக்கியமான உத்தரவையும் போட்டிருக்காரு மதிப்புமிகு நீதிபதி. அடுத்து மார்ச் 28ஆம் தேதிக்குள்ளார இந்த வழக்குல குற்றம் சாட்டப்பட்ட அனைவரும் சிறப்பு நீதிமன்றத்துல ஆஜராகி 1 லட்சம் ரூபாய்க்கான அந்த பிணை தொகை அதை செலுத்தணும். விசாரணையை இழுத்தடிக்கும் நோக்கத்துல குற்றம் சாட்டப்பட்டவங்க செயல்பட்டா அவங்கள நீதிமன்றத்துல ஆஜராக சொல்லி சிறையில் அடைக்கும் நடவடிக்கையும் சிறப்பு நீதிமன்றம் மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு அந்த முக்கியமான உத்தரவையும் கொடுத்தாரு மதிப்புமிகு நீதிபதி. அது மட்டும் இல்லாம இந்த வழக்குடைய விசாரணையை தினந்தோறும் நடத்தணும், முழுமையான அந்த விசாரணை அந்த ரிப்போர்ட் அறிக்கையை வந்துட்டு உயர் நீதிமன்றத்திற்கும் சமர்ப்பிக்கணும் அப்படின்னு உத்தரவு கொடுத்திருக்காரு மதிப்புமிகு நீதிபதியான உயர்திரு ஆனந்த் வெங்கடேஷ். இதுதாங்க இப்ப ஐ.பெரியசாமி அவர்களுடைய டீமுக்கு புது தலைவலியாகவும் மாறி இருக்கு. இதை வைத்து நிறைய அரசியல் கணக்குகளும் ஓடிக்கொண்டிருக்குங்க. மோடி அமித்ஷாவின் TDM மிஷன், இரட்டை அரசியல் அடி, இதுதான் மோடி அமித்ஷாவின் தமிழ்நாட்டுக்கான கணக்கு. ஏற்கனவே திரு செந்தில் பாலாஜி அரை ஆண்டுக்கு மேலாக புழல் சிறையில அவர் இருந்துட்டு இருக்காருங்க. தன்னுடைய அமைச்சர் பதவியும் அவர் ராஜினாமா செஞ்சிருந்தார் இல்லையா. இன்னொரு பக்கம் திரு பொன்முடி அவரும் அமைச்சர் பதவி இல்லாம தான் இருந்துட்டு இருக்காரு வழக்கின் காரணமாக. இந்த நிலையில தான் தற்போது அமைச்சர் திரு ஐ.பெரியசாமி அவருடைய இந்த வழக்கும் அப்படியே லைம் லைட்ல பூஸ்டப் ஆகியிருக்குங்க. இவை எல்லாவற்றையும் வைத்து அரசியல் ரீதியாக அறுவடை செய்யவும் திட்டமிட்டிருக்கு பாஜக. எப்படின்னா, அகில இந்திய அளவுல பாஜக முன்வைக்கக்கூடிய அந்த முக்கியமான பரப்புரை ஊழல் ஆட்சி, குடும்ப ஆட்சி, வாரிசு அரசியல், இதுதாங்க இந்தியா கூட்டணி முன்னெடுக்கின்ற அஜெண்டா. இவை எல்லாமே நம்முடைய இந்தியாவுக்கு எதிரானது. இதற்கு மாற்றாக ஊழலற்ற ஆட்சியை பாஜக கொடுக்கின்றது. இங்க சாமானியர் கூட பிரதமராக முடியும் அப்படின்னு தங்களுடைய பரப்புரையை தீவிரப்படுத்துறாங்க. இதை உறுதிப்படுத்துற மாதிரி மக்கள் மனதில் பதிய செய்யக்கூடிய வகையில டார்கெட் டிஎம்கே அப்படிங்கிறதையும் தீவிரமாக முன்வைக்கிறாங்க. ஏன்னா திமுக தான் இந்தியா கூட்டணி உருவாக்கத்துல முதன்மையான பாத்திரத்தையும் வகித்து கொண்டிருக்கு. சோ டார்கெட் டிஎம்கே மூலமாக அகில இந்திய அளவுல வட இந்திய மக்கள் கிட்ட இந்தியா கூட்டணிக்கு எதிரான மனநிலையை உருவாக்க முடியும். சோ தேர்தல் நெருங்குகின்ற காலத்துல பாருங்க, ஊழல் ஆட்சியை செய்து கொண்டிருக்கு திமுக. ஒவ்வொருத்தராக பாருங்க அமைச்சர் பதவியில இல்லாம இருக்காங்க, இப்ப நீதிமன்ற படியும் ஏறிக்கிட்டு இருக்காங்க. இவர்களுக்கா உங்கள் வாக்கு அப்படிங்கிற அந்த பரப்புரையை பாஜக தீவிரப்படுத்தும். அதற்கு ஏதுவாகவே ஏன் இதை பதிவு செய்கிறோம் அப்படின்னா, மார்ச் 28ஆம் தேதி ஐ.பெரியசாமி அவர் ஆஜராகிடணும், பிணைத்தொகை 1 லட்சம் ரூபாய் கட்டணும் அப்படின்னு நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. அந்த காலகட்டம் தேர்தல் காலம் அனல் வீசிக்கிட்டு இருக்குங்க. சோ அந்த நேரத்துல ஒரு அமைச்சர் நீதிமன்றத்துக்கு போனாருன்னா அவருக்கு எதிரான திமுக ஆட்சிக்கு எதிரான பரப்புரை செய்ய இதுவே பாஜகவுக்கு ஒரு வாய்ப்பாகவும் இருக்கும். சோ இப்படி பல்வேறு கூட்டல் கழித்தல் கணக்குகளையும் பாஜக போட்டுக் கொண்டிருக்கு அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். இது சம்பந்தமாக பேசக்கூடிய கமலாலயத்தில் இருக்கக்கூடிய சில சீனியர் தலைவர்கள், ஒரு பக்கம் எங்களுடைய யாத்திரை மக்களுடைய கவனத்தை எங்கள் பக்கம் திருப்பி கொண்டிருக்கு, இன்னொரு பக்கம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் ஒவ்வொருத்தராக பஞ்சாயத்துல சிக்கிட்டே இருக்காங்க. சோ அமைச்சர்களுடைய அந்த பழைய ஃபைல்கள் எல்லாவற்றையுமே தூசு தட்டணும், அவர்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் ஒருமுகப்படுத்தி அவர்களை டார்கெட் செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு அரசியலும் இருக்குங்க. அதாவது டார்கெட் டிஎம்கே மினிஸ்டர்ஸ், TDM அப்படின்னு இதை நம்ம ஷார்ட்டா குறிப்பிடலாம். அப்ப ஊழல் அமைச்சர்கள் கொண்டிருக்கக்கூடிய திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப ஊழலற்ற ஆட்சியை தொடர்கின்ற சென்ட்ரல்ல பாஜகவுக்கு வாக்களியுங்கள் அப்படின்னு தமிழக மக்கள் கிட்ட வந்துட்டு பரப்புரை செய்ய முடியும். இது எங்களுக்கு சாதகமான ஒரு சூழலை உருவாக்கும். 2026 தமிழகத்துல வலுவாக தடம் பதிக்க, தாமரை தடம் பதிக்க இவை எல்லாமே உதவும். இதுதான் எங்களுடைய பிரதமர் திரு மோடிஜியும் அப்புறம் எங்களுடைய உள்துறை அமைச்சரான திரு அமித்ஷாஜியும் வந்துட்டு வகுத்து கொடுத்திருக்கிற கணக்குல ஒன்றாகவும் இருக்கு அப்படிங்கிறாங்க அதே அதே சீனியர் தலைவர்கள். இதை முறியடிக்க முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் 40க்கு 40 வென்றே தீர வேண்டும். அதனால தொகுதி உடன்பாட கூட்டணி கட்சிகளுக்கு இடையே வந்துட்டு நம்ம சுமூகமாக முடிச்சுக்கணும். ஒற்றுமையோடு பதிலடி கொடுத்தா பாஜகவை இங்கே வீழ்த்த முடியும் அப்படின்னு கணக்கு போடுறாரு. சில வியூகங்கள் அங்கேயும் வகுத்துட்டு இருக்காங்க. அதை நம்ம அடுத்தடுத்த காணொலியில விரிவாக பார்க்கலாங்க. 3 காரணங்கள் பாஜகவில் இணைந்த விஜயதரணி அவருக்கு கொடுத்திருக்கும் அசைன்மெண்ட் இதுதான். ஏங்க, அவங்க எங்க கட்சியில தாங்க இருக்காங்க, நிச்சயமாக பாஜக விரிக்கின்ற வலையில் அவர் வந்துட்டு சிக்க மாட்டார். கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியுடைய தலைவராக புதிதாக பொறுப்புக்கு வந்த திரு செல்வ பெருந்தகை எம்எல்ஏ இப்படி பேசினாருங்க. பேசி ஒரு சில தினங்கள்ல, அதாவது பிப்ரவரி 24ஆம் தேதி டெல்லியில பாஜகவில் இணைந்தார் முன்பு காங்கிரஸ் கட்சியில இருந்த விஜயதரணி அவர்கள். சேர்ந்த கையோடு இங்க பெண்களுக்கு காங்கிரஸ்ல முக்கியத்துவம் கொடுக்கப்படல, ஆனா பாஜகல இஸ்லாமிய பெண்களுக்கு கூட முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. பாஜக கொண்டு வருகின்ற திட்டங்களால இஸ்லாமிய பெண்களும் கூட முன்னேற்றத்துக்கு வராங்க அப்படின்லாம் வந்துட்டு பாஜக ஆதரவு கருத்துக்களை பேசிட்டு எங்களை பியூஸ் போன பல்புன்னுலாம் சொல்றாங்க. என்ன அப்படின்லாம் இல்லைங்க, நான் சூப்பரான LED light பொறுத்திருந்து பாருங்க அப்படின்னு ஆவேசமாகவும் பேசினாங்க விஜயதரணி செய்தியாளர்கள்ட்ட. சரி, அவங்க எதனால பாஜகவில் இணைஞ்சாங்க? முக்கியமா காங்கிரஸ் கட்சியில நீண்ட ஆண்டுகளாக இருந்துகிட்டு இருக்காங்க. தொடர்ந்து காங்கிரஸ் கட்சி சார்பாக தன்னுடைய தொகுதியிலையும் விளவங்கோடு அங்க வந்துட்டு வெற்றியும் பெற்றுக்கிட்டு இருக்காங்க. காங்கிரஸ் கட்சியில மிக முக்கியமான இடத்தில் இருந்தும் அந்த முக்கியத்துவம் கிடைக்கவில்லை. குறிப்பா நீண்ட அனுபவம் கொண்டவர்கள் காங்கிரஸ் கட்சியில மதிக்கப்படல அப்படிங்கிறது விஜயதரணி வருத்தத்துல முதன்மையாக இருந்தது. இரண்டாவதாக, காங்கிரஸ் கட்சியுடைய தலைமை பதவியை ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. காங்கிரஸ் கட்சியுடைய மூத்த தலைவரான திரு மணிசங்கர் ஐயர் அவர் மூலமாகவும் இந்த பதவியை அடைஞ்சிடணும் அப்படின்னு சில பல நகர்வுகளையும் அவங்க முன்னெடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா இந்திய காங்கிரஸ் கட்சியுடைய தலைவராக திரு மல்லிகார்ஜுன கார்கே வந்த பிறகு தன்னுடைய அதி தீவிரமான ஆதரவாளரான திரு செல்வ பெருந்தகைக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் பதவியும் அவர் கொடுத்தாருங்க. சோ இது இரண்டாவது அப்செட். மூன்றாவதாக சட்டசபை காங்கிரஸ் தலைவர் பதவி திரு ராஜேஷ்குமாருக்கு கொடுக்கப்பட்டதுங்க. என்னங்க அப்ப சீனியராக இருக்கக்கூடியவர்களுக்கு என்ன இங்க முக்கியத்துவம் அப்படின்னு இத விஜயதரணி அவர்களால கொஞ்சமும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. சோ வருத்தமடைய வைத்த இந்த மூன்றும் தான் சேர்த்து அவங்கள வீறு கொண்டு அப்படியே எழ வைத்து பாஜக பக்கமும் கொண்டு போய் சேர்த்தது அப்படிங்கிறாங்க அவங்களுடைய அதிதீவிரமான ஆதரவாளர்கள். தற்போது காங்கிரஸ் கட்சியில எப்படி பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படல, அதே நேரத்துல பாஜகவுல எப்படி வந்துட்டு சிறுபான்மை பெண்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது அப்படிங்கிறத பட்டி தொட்டி எங்கும் பரப்புரை செய்யணும். அடுத்து காங்கிரஸ் கட்சியை டோட்டலாக டேமேஜ் செய்யக்கூடிய வகையில எல்லா இடங்கள்லையும் திண்ணை பரப்புரையிலிருந்து டிஜிட்டல் பரப்புரை வரை செய்ய வேண்டும். இன்னொரு பக்கம் பிரதமர் திரு நரேந்திர மோடி அவருடைய இமேஜை உயர்த்தக்கூடிய வேலைகளை செய்யணும். லோக்கல்ல டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய அந்த நுட்பமான பிரச்சனைகள், அதாவது பாஜகவுக்கு வீக் கொடுக்கக்கூடிய அந்த இடங்கள் ஏற்கனவே உங்க காங்கிரஸ்ல இருந்ததால தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்தந்த இடங்கள்ல கூடுதல் கவனம் செலுத்தி தன்னுடைய வேலை திட்டத்தை அமைத்துக் கொள்ள வேண்டும். இங்க தமிழ்நாட்டில இருந்து ஒரு பாஜக எம்பியாவது டெல்லிக்கு போகணும் அப்படிங்கிறது முக்கியமான இலக்கு. ஸோ அதற்கான வேலைகளை செய்யுங்க அப்படின்னு உத்தரவு கொடுக்கப்பட்டிருக்குங்க அப்படிங்கிறாங்க டெல்லி பாஜகவில் இருக்கக்கூடிய சில சீனியர் தலைவர்களோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய கமலாலயத்து சீனியர் புள்ளிகள். 7+1 எடப்பாடியின் கணக்கு, 9+1 ராமதாஸின் கணக்கு, மத்திய அமைச்சர் இது அன்புமணியின் கணக்கு, முட்டிக்கொள்ளும் முக்கோண கணக்கு. என்ன பேசினார் CV Shanmugam? PMK எந்த கூட்டணியில சேர போறாங்க? பாஜக இல்லைங்க, அதிமுக இல்லைங்க, பாஜக இல்லைங்க, அதிமுக. இப்படி தாங்க ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விவாதம் ஓடிக்கொண்டே இருக்கு. பாமகவுடைய வரலாற்றில் இப்படியான விவாதங்கள் இயல்பான ஒன்றுதான். சரி, இப்ப லேட்டஸ்டாக என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு நம்முடைய சோர்சஸ் கிட்ட விசாரிச்சப்ப, ஏன்னா மீண்டும் அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சரான திரு CV Shanmugam அவரு பாமகவுடைய நிறுவன தலைவர் மருத்துவர் திரு ராமதாஸ் அவங்கள வந்துட்டு மீண்டும் சந்திச்சிருக்காரு. அரசியல்லாம் இல்லைங்க அப்படின்னு சொன்னாலும் உள்ள இல்லாமலா இருக்கும். அதிமுகவை பொறுத்த வரைக்கும் 7+1, அதாவது ஒன்று வந்து ராஜ்யசபா மாநிலங்களவை உறுப்பினர் பதவிங்க. இதுதான் எடப்பாடி அவர்கள் வகுத்து கொடுத்திருக்கிற கணக்கா இருக்கு. ஆனா பாமகவை பொறுத்த வரைக்கும் மருத்துவர் திரு ராமதாஸ் அவரை பொறுத்த வரைக்கும் 9+1 அப்படிங்கிறது தான் எதிர்பார்ப்பா இருக்கு. இதற்கிடையில பாஜக பக்கம் போனோம்னா நிச்சயமாக ஒரு ராஜ்யசபா பதவியும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம மத்திய அமைச்சர் பதவியும் இந்த முறை உறுதி அப்படின்னு தன்னுடைய நெருக்கமான டெல்லி நண்பர்கள், பாஜக நண்பர்கள் மூலமாக தகவல் வர, பாஜக பக்கம் போறது தானே சரி, இது யார் பிரதமர்னு தேர்வு செய்யக்கூடிய ஒரு தேர்தல் தானே அப்படிங்கிறது தான் பாமகவுடைய தலைவரான திரு அன்புமணி ராமதாஸ் அவருடைய கணக்கா இருக்குங்க. இப்படி மூன்று கணக்குகளும் ஓடிக்கொண்டிருக்கு. இதுல மருத்துவர் திரு ராமதாஸ் அவரை பொறுத்த வரைக்கும் அதிமுகவோடு இணைந்தோம்னா நிச்சயமாக 3லிருந்து ஒரு 4 தொகுதிகளை இந்த எம்பி தேர்தலில் வெல்ல முடியும் அப்படின்னு உறுதியா நம்புறாரு. அவங்களுடைய டீமும் சில சர்வேக்கள் எடுத்திருக்காங்க. இப்போ உதாரணமா சொன்னோம்னா தருமபுரி தொகுதியெல்லாம் திமுகவுக்கு வீக்கா இருந்துட்டு இருக்கு. அங்க அதிமுகவுக்கும் வாக்கு வங்கி இருக்கு, பாமகவுக்கும் வலுவான வாக்கு வங்கி இருக்கு, திமுகல எக்கச்சக்கமான கோஷ்டி பூசல். அப்ப அந்த தொகுதியை ஈஸியா வெற்றி அடைந்து விடலாம். இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா சேலத்தையும் கூட கூட்டணி கட்சிகள்கிட்ட கேட்டு பெறலாம். இப்படியாக இந்த வட மாவட்டங்கள்ல ஒரு 3லிருந்து 4 தொகுதிகளை வெற்றி பெற்று விடலாம் அப்படிங்கிறது மருத்துவருடைய கணக்கு. ரெண்டாவதாக பார்த்தோம்னா இந்த தேர்தலில் மத்திய அமைச்சர் பதவி அப்படிங்கிறத விட அதனால திரு அன்புமணி அவர் மட்டுமே பலன் பெறுவார். அதே நேரத்துல அதிமுக கூட்டணிக்கு போனா அது அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் உதவிகரமா இருக்கும், பாமகவுடைய எதிர்காலத்துக்கும் உதவிகரமாக இருக்கும். குறைந்தது அதிக அளவுல தொகுதிகளை பெற்று, ஏன்னா அதிமுக பெரிய கூட்டணி சேரல, சோ அந்த நிலை அப்பவும் தொடரலாம். சோ அதிக அளவுல தொகுதிகளை பெற்று நிச்சயமாக 30ல இருந்து 35 தொகுதிகளை வெல்ல முடியும் அப்படிங்கிறதும் RAMADOS அவர்களுடைய கணக்கா இருக்கு. இதற்கடுத்து உள்ளாட்சி தேர்தலையும் இதே கூட்டணி தொடரும் பொழுது அதிமுகவுடைய தயவிலேயே அதிக அளவுல உள்ளாட்சி உறுப்பினர்கள் உள்ளாட்சி பதவிகள்லையும் பாமக அங்கம் வகிக்க முடியும். இவை எல்லாமே பாமகவுடைய எதிர்காலத்துக்கு சிறப்பா இருக்கும் அப்படிங்கிறது மருத்துவருடைய கணக்கா இருக்குங்க. இப்படியாகத்தான் முக்கோண மோதல்கள் விவாதங்கள் ஓடிக்கொண்டே இருக்கு. அதே நேரத்துல பாஜகவை பொறுத்த வரைக்கும் எப்படியாவது பாமகவை பாஜக பக்கம் கொண்டு வந்துட்டா பிரதமர் திரு நரேந்திர மோடி வராரு இல்லையா இங்க பல்லடத்துக்கு, அந்த மேடையில பாமக தலைவர்களையும் அமர வைத்து ஒரு மெகா கூட்டணியை பாஜக முன்னெடுத்திருக்கு அப்படின்னு திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் செக் வைக்கணும் அப்படின்னு அவங்க தீவிரமாக முயற்சி செஞ்சிட்டு இருக்காங்க. அந்த முயற்சிகள்லாம் தெரிஞ்சுதான் இன்னொரு பக்கம் சிவிஎஸ் மறுபடியும் எடப்பாடியும் அனுப்பி வச்சிருக்காரு. மோடி அவர்கள் வர நேரத்துல சிவிஎஸ் அனுப்பி வச்சு பேசுறாங்களே அப்படின்னு ஒரு குழப்பம் வரும் இல்லையா? இந்த குழப்பத்தை எதிர்பார்ப்ப தங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளவும் மருத்துவர் திட்டமிடுறாரு. ரெண்டு பக்கமும் பேசுவதன் மூலமாக அந்த தொகுதிகளை அதிகம் பெறக்கூடிய அந்த டிமாண்டை செய்யலாம் அப்படிங்கிறது பாமகவுடைய கணக்கா இருக்கு. ஆக மொத்தத்துல முடிவு கிடைக்காம தோன்றிய இடத்துல இருந்தே மறுபடியும் மறுபடியும் பேச்சுவார்த்தைகள் நீண்ட வண்ணம் இருக்கு. இதுதான் பாமக அதிமுக பாஜகவை சுற்றி நடக்கின்ற அந்த பரபரப்பு காட்சிகள் அப்படிங்கிறாங்க இந்த உள் விவகாரங்களை நன்கறிஞ்சவங்க. இன்னும் நிறைய இருக்குங்க ஆட்டத்துல சுவாரஸ்யம். நம்ம காணொலியுடைய நிறைய பகுதிக்கு வந்தாச்சுங்க. ஒரு பக்கம் TDM, அதாவது திமுக அமைச்சர்களை டார்கெட் செய்வது, இன்னொரு பக்கம் முக்கியமான அதாவது எம்எல்ஏ போன்ற முக்கிய பதவியில இருக்கக்கூடியவர்களையே தங்கள் கட்சியில் இணைப்பது, உதாரணம் விஜயதரணி அவர்கள். இன்னொரு பக்கம் திமுக அதிமுக ஓரம் கட்டப்பட்டு இருக்கக்கூடிய முக்கியமானவர்களை தங்கள் பாஜகவில் இணைப்பது. இந்த மூன்றும் தான் எக்ஸ்பிரஸ் வேகத்துல பாஜக வகுத்திருக்கக்கூடிய இந்த தேர்தல் உத்தியா இருக்கு, இலக்கா இருக்கு. இதை தீவிரமா முன்னெடுத்துட்டு இருக்காங்க. மோடி அவர்களுடைய அமித்ஷா அவர்களுடைய இந்த கனவுகள் பலிக்குமா? அதே நேரத்துல இதை முறியடிக்க மு.க. ஸ்டாலின் அவர்களும் எடப்பாடி அவர்களும் பதில் ஸ்கெட்சையும் போட்டுட்டு இருக்காங்க. ஆக மொத்தத்துல தேர்தல் தேதி இன்னும் அறிவிக்கப்படவில்லை என்றாலும் தமிழ்நாட்டுடைய அரசியல் களம் அனலோ அனல் தாங்க வீசிக்கிட்டு இருக்கு. கோடைக்கு முன்னாடியே இத்தனை அனலா? இந்த இடத்துல ஓஷோ அவர் சொன்னதாங்க நினைவுக்கு வருது. யதார்த்தத்தோடு இருந்தால் ஒருவரும் ஒருபோதும் எதையும் இழக்கப் போவதில்லை. அரசியலுக்கும் பொருந்தும் இல்லையா? பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான Vikatan TV யை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
Kopuram Chits Private Limited 12 வருட அனுபவம், 9000த்திற்கும் மேற்பட்ட கஸ்டமர்களின் நம்பிக்கையை பெற்ற முன்னணி சிட் ஃபண்ட் நிறுவனம். மேலும் விவரங்களுக்கு உடனே டவுன்லோட் பண்ணுங்க கோபுரம் சிட்ஸின் ஹேஷ் கேஷ் ஆப்பை.
உலகம் ரொம்ப வேகமா போய்கிட்டு இருக்கு. நம்ம அப்டேட் ஆகலைன்னா, நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலைன்னா காணாம போயிடுவோம். அரசியல், சினிமா, முதலீடு, ஆன்மீகம், விவசாயம் உள்ளிட்ட அனைத்தையும் விரல் நுனியில தெரிஞ்சுக்க விகடன் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. விகடன் டிஜிட்டல் இதழ்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நன்றி.